முருகனுடைய வழிபாடுங்கிறது தமிழர்களுடைய ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய வழிபாடு. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு காலகட்டத்துல முருகன் என்பவர் இனத்திற்கான கடவுளாக வரையறுக்கப்பட்டு விட்டார். அது ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே ஒரு இனத்திற்கான கடவுள் முருகன் அப்படிங்கிற ஒரு புரிதல் என்பது உருவாகிவிட்டது.
ம்.
அதை வந்து அவங்க இந்தியா முழுக்க முருகனுடைய வழிபாடே இருந்திருந்தாலும் அந்த வழிபாட்டை செய்தவர்கள் வந்து தமிழர்கள் தான்.
ம்.
புரியுதுங்களா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகனை உல இந்தியா முழுக்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க ஒரு காலத்துல வந்து குசான பேரரசு, மௌரிய பேரரசு காலகட்டத்தில் எல்லாமே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு முந்தைய காலகட்டங்கள் எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட வந்து முருகன் வந்து இந்தியா முழுவதும் வழிபடப்படக்கூடிய கடவுளாகத்தான் இருந்திருக்கிறார். அதுல மிக பிரதான கடவுளாக இருந்திருக்கார். நீங்க எல்லோரா குடை குடைவரை கோ கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சிலை என்பது பெரிய சைஸ் சிலையே இருக்கு. அது போக குசான பேரரசுடைய காயின்ஸ் இருக்குல்ல, நாணயங்கள், அந்த நாணயங்கள் எல்லாமே முருகனுடைய நாணயம் என்பது நாணயமாகவே வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமா. ஓகே.
இப்போ இதெல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு, வட இந்தியா எல்லா பக்கமுமே முருகனுடைய வழிபாடு என்பது ஒரே மாதிரியான ஒருமித்த வழிபாட்டு முறையாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற.
ம், ம், ம்.
இப்போ நீங்கள் இந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இந்து மதம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐந்து பிரிவுகள்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த பிரிவுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌமாரம் அப்படின்னு சொல்றது வந்து முருகனை மட்டுமே வழிபடக்கூடிய வித மார்க்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா. வழிபடக்கூடியது. ம், ம்.
யாசிதிகள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு மக்கள் இருக்காங்க, அந்த அரபு பகுதிகளில் வாழக்கூடியவங்க.
Okay. Okay.
அவங்க வந்து குர்திஸ்தான் பகுதியில் இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னு அவங்களுக்குமே ஒரு முழுசா தெரியாது. அவங்க பீகாக் காட் அப்படின்னு சொல்லி மயில் கடவுள் அப்படிங்கிற ஒரு கடவுளை அவங்க வழிபடுவாங்க. ஒரு பெரும் கொடுமை என்னன்னா அங்க மயில்களே கிடையாது.
Okay.
அவங்க வாழ்ற மயில் கடவுள்னு ஒரு கடவுளை வழிபடுவாங்க. அதை எப்படி வழிபடுவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மயில் தோகையை அப்படி வட்டமா வரைஞ்சு வச்சு வழிபடுவாங்க.
Okay, okay.
இதுதான் அவங்களுடைய அந்த கடவுளுக்கான உருவகம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஒரு பழைய கோயில் ஒன்று இருக்கு. அந்த யாசிதிகளுடைய அந்த கோயிலுடைய கட்டமைப்பு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கோயில்களோட கட்டமைப்புல அதே கோபுரம் அதே மாதிரியான இதில் தான் இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த ஆன்மீக தன்மையில இப்போ யூதர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு சில விளக்குகள் ஏற்றுவாங்க. பல ஆறு விளக்குகள் வச்சு ஒரு விளக்கு ஏற்றுவாங்க.
ஓகே, ஓகே.
அதே போல இவங்க வந்து ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. அந்த விளக்கு வேற எந்த விளக்கும் கிடையாது. நம்ம ஊர்ல அன்னப்பறவையோடு இருக்கக்கூடிய குத்து விளக்கு இருக்கும் பார்த்திருக்கீங்களா?
ம், ம்.
வடிவத்துல அன்னப்பறவைக்கு பதிலாக மயில் இருக்கும் அங்க.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? மயில் இப்ப நம்ம ஊர்லயுமே மயில் மயில் குத்து விளக்கு இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு. வச்சிருக்கோம், வச்சிருக்கோம்.
ஆனா அதை விட அதிகமா அன்னப்பறவை குத்து விளக்கு தான் நம்ம இப்ப கடையில கிடைக்குது.
அதிகமா இருக்கும்.
நீங்க பழைய கால கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா மயில் குத்து விளக்கு இருக்கும். அதே மயில் குத்து விளக்கு அப்படியே நம்ம ஊர்ல எப்படி குத்து விளக்கு இருக்குமோ அதே மாதிரி குத்து விளக்கு அவங்க வச்சு வழிபடுவாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
அப்புறம் அவங்க கோயில்ல ஒரு வரைபடம் ஒன்று இருக்கும். அது எப்ப வரைஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அந்த வரைபடத்துக்கு மேல அவங்க திரும்ப திரும்ப வரைபடத்தை வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
காலங்காலமா வரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த வரைபடம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தமிழ்நாட்டு பெண் விளக்கேற்றுவது போல இருக்கும்.